நண்பர்களே, நீங்கள் ஆப்பிளா, பேரிக்காயா இல்லை வாழைப்பழமா? ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? ஆமாங்க. உடல் அமைப்பு எப்படி இருக்கோ அது உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆப்பிள் மாதிரி குண்டாக இருந்தால் நிறைய கொழுப்பு இருக்குன்னு அர்த்தம் உடம்பு பூரா. பேரிக்காய் மாதிரி இருந்தால் தொந்தியில் கொழுப்பு நிறைய இருக்குது, நேராக லிவருக்கு வந்து அந்த கொழுப்பை பாஸ் ஆன் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் மாதிரி இல்லை கேரட் மாதிரி உங்கள் உடம்பு அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தது நாம் வந்து உடல் ஆரோக்கியத்தை சரியாக வைத்துக்கொள்ள வேணும்னா என்ன பண்ணணும்? முதல் வேலை தினசரி உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வாரத்தில் 5 நாள் 40 நிமிஷம் ஒரு நாளைக்கு ஏரோபிக் எக்ஸசைசஸ், அதாவது ஓடுறது, ஜாகிங், ஸ்விம்மிங், சைக்கிளிங் எது வேணால் பண்ணலாம். அது மாதிரி ஏதாவது ஒன்று. அடுத்தது வெயிட் லிஃப்டிங், ஐசோடானிக் எக்ஸசைஸ். அடுத்தது எல்லா தசை நார்களையும் ஸ்டிஃபாக பண்ணுறது, இது வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இது பூரா பண்ணும்போது நம்ம உடல் சீராகிறது, தசைகள் வலுப்பெறுகின்றன, கல்லீரலில் இருக்கிற கொழுப்பு கரையுது. அடுத்தது உணவு. நம்ம நாக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா பேச வச்சு கெடுக்குது, இல்லைன்னா சாப்பிட வச்சு கெடுக்குது. ஸோ அந்த நாக்கு வந்து சுவையாக இருக்குது, இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு நம்மளை சாப்பிட வச்சுட்டே இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் நல்லது. என்ன சாப்பிட்லான்னு கேட்குறீங்களா? என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறது முதல்ல சொல்லிடுறேன். இந்த போண்டா, பஜ்ஜி, வடை, எண்ணெய் பலகாரங்கள், மட்டன், முட்டை மஞ்சக்கரு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொழுப்பு ஜாஸ்தி, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதிகமாக. என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்லாம் கொஞ்சமாக. அடுத்தது வந்து இந்த போண்டா, பஜ்ஜி, வடை மாதிரி எண்ணெயில் பொரிச்செடுத்த ஐட்டம்ஸ் குறைச்சிக்கணும். அடுத்தது வந்து கார்போஹைட்ரேட் குறைக்கணும். கார்போஹைட்ரேட் வந்து அரிசி நிறைய சாப்பிடும்போது தான் நமக்கு வந்து தொந்தி ஏற்படுகின்றது. இந்த அரிசியில் இருக்கிற கார்போஹைட்ரேட் கொழுப்பாக மாறுது. ஸோ புரதம் நல்லது. அதிலும் அந்த மட்டன், முட்டை மஞ்சள் கரு போன்ற புரதம் வந்து உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ அதனால் நம்ம வந்து லீன் மீட் என்று கூறுவோம். அதாவது முதல் தர புரதத்தில் கொழுப்பு கம்மியாக இருக்கிற இறைச்சி, கோழி, மீன், இது போன்ற முட்டையோட வெள்ளைக்கரு போன்ற புரதம் நல்லது. இரண்டாம் தர புரதம் வந்து நம்ம சிறுதானியங்கள்லாம் இருக்குது, பாலில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கூட நிறைய சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்துக்கொள்ளலாம், அல்லது சோயா சேர்த்துக்கொள்ளலாம். சோயா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வலுப்பெறுகின்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா வருடம் ஒரு முறை நம் உடல் நலம் ஆரோக்கியமா, நம் உடல் நலமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு மாஸ்டர் செக் வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணணும். எதுக்காகன்னு கேட்குறீங்களா? அப்போது பைக் ஒன்று வாங்குகிறோம், புது பைக்கு தானே, 1000 கிலோமீட்டர், 3000 கிலோமீட்டர், 5000 கிலோமீட்டர் எதுக்காகங்க சர்வீஸ் பண்ணுறோம்? ஆமாங்க, அப்போ தான் வந்து நட்டு போல்ட்டெல்லாம் ஒழுங்காக இருக்கா, க்ரீஸ் சரியாக இருக்கான்னு தெரியும் அப்படிங்கிறீங்க. ஆமாங்க, உடம்பு உங்கள் கூட 60 ஆண்டு காலம் 80 ஆண்டு காலம் ஓடக்கூடிய இந்த உடம்பு சீராக இருக்கிறதா, உடல் நலமா, உடலே நலமா என்று தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வருடம் ஒரு முறை ஒரு மாஸ்டர் செக் பண்ணிக்கோங்க. So do some exercises, regular exercises, eat less of fat and carbohydrate. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததென்றால் உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய காமெண்ட்ஸ் எங்களுடைய YouTube channel Vgm Gastro Centre என்ற யூடியூப் சேனலில் போய் உங்கள் காமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். புரதத்தை அதிகப்படுத்தி கொழுப்பை குறைத்து கார்போஹைட்ரேட் சத்தை குறைத்து உண்டால் நீண்ட காலம் வாழலாம். மாறுபாடு இல்லாத உண்டி மருத்து உணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு என்று கூறுகிறார் வள்ளுவர். நம்ம உடம்புக்கு எது ஒத்துப்போவோமோ அதை வேண்டான்னு சொல்லி சாப்பிடணுமா. வாழ்த்துக்கள் நண்பர்களே.